நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியில் 36 வார்டுகள் உள்ளன. இங்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் தினசரி 10,000 சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதால் ஆயிரக்கணக்கில் தங்கும் விடுதிகள் உள்ளன. ஊட்டி நகரின் குடிநீர் தேவையை பார்சன்ஸ் வேலி அணை, மார்லிமந்து, டைகர் ஹில், கோரிசோலை, தொட்டபெட்டா மேல், கீழ்கோடப்பமந்து, ஓல்டு ஊட்டி மற்றும் கிளன்ராக் ஆகிய நீர்த்தேக்கங்கள் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்கின்றன. இந்த நிலையில் ஊட்டி நகராட்சியின் ஒரு சில வார்டுகளில் கடந்த சில நாட்களாக தண்ணீர் குறைபாடு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பட்ஃபயர் பகுதியில் கடந்த 3 வாரங்களாக தண்ணீர் விநியோகம் செய்யவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்து அந்த பகுதி மக்கள் கூறுகையில், பட்ஃபயர் பகுதியில் குடிநீர் விநியோகம் முறையாக இல்லை. கோடை தொடங்கும் முன்னரே நீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. எனவே கடந்த சில நாட்களாக கவுன்சிலர் சொந்த செலவில் வாகனம் மூலம் தண்ணீர் ஏற்பாடு செய்தார். நீண்ட நாட்களுக்கு எங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்று கூறிவிட்டார். எனவே நகராட்சி நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்து பிரச்சனையை சரி செய்ய வேண்டும். தண்ணீர் இல்லாததால் எப்போதும் தண்ணீர் வரும் என்று குடங்களுடன் தெருக்களில் காத்துள்ளோம் என்கின்றனர்.
இல்லைன்னா பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். யார் வீட்லயே ஒரு குடம் வாங்கிக்கிறோம்.
எப்பவுமே தண்ணி வரல, எடுக்க முடியுமா எங்களால்?
ஒரு மாசமா தண்ணி வரலையே, நாங்கள் எங்கே போயிட்டாங்க?
இது பாருங்க,
எங்கே இருக்குது கிணறு, எங்கே இருக்குது வேற பைப் எங்கே இருக்குது எங்களுக்கு?
ப்ரஷ் இல்லை, ப்ரஷ் கூட பண்ணாத நாங்கள் தண்ணி எடுத்துக்கிறோம். நாத்த வாயில எங்களுக்கு
எங்களுக்கு இந்த முனிசிபல் தண்ணி ஒன்று விட்டாச்சுன்னா எங்களுக்கு வேற கிணறோ இல்லை அதுக்கான மாற்று வழியோ எதுவுமே கிடையாது.
வேற எந்த பிரச்சனை இல்லை. இல்லை, ஆமாம்,
இப்போ ஒரு மாதம் ஆச்சு எங்களுக்கு தண்ணி வந்து. ஒரு 4 வீடு மேலே இருக்கிற ஒரு 4 வீட்டுக்கு சுத்தமாக தண்ணி வந்து 4 மாதம் ஒரு மாதம் ஆச்சு.
தண்ணியே இல்லை. ஒரு மாதம் ஆச்சுங்க.
இப்போ எல்லாத்து வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைக்கு போயிடுறாங்க. வயசானவங்க தான் வீட்டில் இருக்கிறாங்க.
தோட்ட வேலைக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க,
தண்ணி வண்டியே விட்றேன்னாக்கா கூட அந்த தண்ணி வண்டியிலேருந்து கொண்டு போய் சுமந்து ஊற்றுறதுக்காவது வேணும்ல, ஆளுங்க
நாங்கள் தண்ணி
யாரும் இல்லைங்களே.
வேணும்ல, யாருமே இருக்கிறதில்ல.
சொன்ன மாதிரி தண்ணி வண்டி வந்தால் கூட நான் எப்படிப்பா தூக்கிட்டு போவேன் மேலே?
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.